Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் சாப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மட்டன் சாப்ஸ் செய்கிறதுக்கு நெஞ்சுக்கறி எலும்போடு சேர்த்து இந்த மாதிரி வாங்கிக்கிடணும். மட்டன் சாப்ஸ் செய்கிறதுக்கு பொடி ரெடி பண்ணிக்கலாம். மிளகு ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லி ஒன்றரை டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், சோம்பு கொஞ்சமாக, மூணு மிளகாய் வத்தல். இதை நல்லா வறுத்துட்டு வந்துடலாம். வறுத்தாச்சு, நல்லா ஆறட்டும். சாப்ஸுக்கு அரைக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கலாம். இது வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. தக்காளி பழம் ஒன்று நறுக்குனது. கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கலாம். தக்காளி வேகமாக வதங்கிடும். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வறுத்த மசாலா மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலா பொடி பண்ணிட்டு வந்தாச்சு. வதக்கின தக்காளி வெங்காயம் நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். சாப்ஸுக்கு தேவையான மசாலா அரைச்சாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். மட்டன் சாப்ஸ் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டு கழுவுன அரை கிலோ மட்டன் இதையும் போட்டுக்கலாம். நல்லா கிளறிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். உப்பு தக்காளி வதக்கிறப்ப கொஞ்சம் போட்டோம், அதனால் இப்போ கொஞ்சமாக போட்டுக்கலாம். கறி வதங்கிருச்சு. வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவு ஊற்றுனா போதும். நல்லா கொதி வந்துருச்சு. குக்கரை மூடிக்கலாம். வெயிட் போட்டுக்கலாம். ஒரு சவுண்ட் வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சவுண்ட் வந்து அடுப்பை சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம். கறி நல்லா வெந்துருச்சு. அடுப்பில் அடிகனமான ஒரு வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, சின்ன பிரியாணி இலை, சோம்பு ரெண்டு மூணு. நல்லா பொரிஞ்சிருச்சு. நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒன்று.
நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஜாரில் ஏற்கனவே மசாலா அரைச்சி வச்சுருக்கோம், இதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜாரை கழுவி அந்த தண்ணியவும் ஊற்றிக்கலாம். கிளறி கொடுத்துக்கலாம். கறி வேக வச்சதில் உள்ள சாறை இதில் ஊற்றிக்கலாம். கிளறி கொடுத்துக்கலாம். கொதி வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு அஞ்சு நிமிஷம் ஆகுது. வேக வச்ச கறியை தட்டிக்கலாம். கிளறி கொடுத்துக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணிக்கிடுவோம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். மட்டன் சாப்ஸ் இந்த மாதிரி செஞ்சு சுடுசாதத்தோடு வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மசால் எல்லாம் மட்டனோடு சேர்ந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சுவையான மட்டன் சாப்ஸ் ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க. Thank you friends.